முன்னாடியே.
சரி சரி.
அதனால சரி நம்ம பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ண சார். அதே மாதிரி பண்ணிட்டு
அண்ணா கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
இந்த என்ன பழம்? அது வந்து நம்ம கொசவட்டி பெரும்புலி போட்டுருக்காங்க சார்.
சரி, வணக்கம்.
சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க, எல்லாரும் வாங்க.
வணக்கம்.
வணக்கம் சார்.
ஃபார் விவசாயி யாரு?
ஃபார்மர்.
உங்க பேர் என்னங்க ஐயா?
கதிரேசன் சார். கதிரேசன்.
கதிரேசனா? எவ்வளவு லேண்ட் வச்சிருக்கீங்க?
இன்னும் வரும் சார், இன்னும் ஒரு
ஒரு சை இவ்வளோ சைஸ்
ஆ, அரை கிலோ வருங்களா?
ஒரு அரை கிலோ வரும் சார். ஆ,
எவ்வளோ ஒரு கிலோ டிராகன் ஃப்ரூட் எவ்வளோக்கு விற்கிது?
இப்போ நம்ம விவசாயம் இப்போ வந்து மார்க்கெட்டில் எடுத்தால் நூற்றம்பது ரூபா.
ஒரு ஃப்ரூட் எண்பது ரூபா வரைக்கும் போகுது.
ஒரு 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 பழமா?
ஒரு ஃப்ரூட் எண்பது ரூபா வரைக்கும்.
அதாவது ஃபார்மர் கிட்ட எடுக்கிறது வந்து sixty rupees to seventy rupees எடுக்கிறாங்க சார்.
சரி,
நமக்கு மார்க்கெட்ல கிடைக்கிறது வந்து டூ ஃபிஃப்டி வரைக்கும்.
வந்து ட்ரிப்பு நம்மளே போகிறோம்.
இஎம்ஐ கொடுத்துருக்கோம் சார், நம்ம ஸ்கீம்ல.
நம்ம ஸ்கீமில்
இஎம்ஐ கொடுத்துருக்கீங்க.
இப்போ இது வந்து அந்த களை வந்து இப்போ இந்த தொடர்ச்சியாக ஒரு பாஞ்சு நாள் மழை பெஞ்சதுனால புல்லு வந்துருக்கு.
ம்,
இந்த மழை நின்று உடனே அதெல்லாம் எடுத்துருங்க சார். களை உள்ள இருக்கிற
உள்ள இருக்கு. மாடெல்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்கு சார், ரெண்டு மாதிரி இருக்கு சார்.
ஆ. எவ்வளோ செலவாகும் ஒரு ஹெக்டேருக்கு? உங்களுக்கு எவ்வளோ செலவு ஒரு ஹெக்டேருக்கா?
ஒரு ஹெக்டேருக்கு பதினேழு லட்ச ரூபா வந்துருக்கு சார். ஆமாம் ஆமாம் சார்.
பதினேழு லட்சமா? அந்த அளவுக்கு. ஓகே, அதை ஒடிச்சு விட்டுட்டு இந்த இது அப்படியே இது அப்படியே பழமாயிடும்.
அப்படியே பழமாயிரும்.
இது வேஸ்ட் தான், இது பூ வேஸ்ட் தான்.
வேஸ்ட் பூ வேஸ்ட் சார். ஆமாம் சார்.
இதுக்கப்புறம் வருங்களா அந்த மாதிரி?
ஆமாம் ஆமாம், இது மாதிரி வந்துருக்கு சார். இப்போ அந்த பக்கம்லாம் அது மாதிரி இருக்குது பாருங்க.
இந்த காயிங்க சார்.
ஆ
அதுலேயே கொஞ்சம்
போறீங்க பாப்போம். நீங்க உங்க ஆசையை இல்ல இல்ல நீங்க போறீங்க ஐயா, நீங்க தான் இது பண்றீங்க.
முதல்ல நீங்களே எடுங்க சார்.
நமக்கு இந்த
அவ்வளோதான் சார்.
இந்த இதுதான் இந்த இதோட
ஆமாம் சார். அப்படியே ஒரு ம்
இது அப்ப அந்த அப்படியே ட்ரை ஆயிடுது.
ஆமாம், அது டை ஆயிடும் சார். இதை அப்படியே நம்ம உரிச்சோம்னா பழம் வந்துடும்.
ஓகே, இது பழம் ஆயிடுச்சுங்களா? இப்ப காயா இருக்குங்களா?
பழம் ஆயிடுச்சு, பழம் ஆயிடுச்சு, பழம் சாப்பிடலாம் சார்.
ஓகே, இல்ல இல்ல ஜஸ்ட் கேட்கறதுக்காக இது பண்ணோம்.
பழம் தான்.
எங்கப்பா பெனிஃபிட்
இல்ல என்ன
என்ன வேலை செஞ்சுட்டு போறீங்க?
ஆ ஆ சரி, அதுக்கு மேல நம்ம ரொம்ப இது பண்ண நம்ம சொல்லலாம் அந்த அளவுக்கு.
பதினோரு லட்சத்துலேயே நிற்கிது சார். ஆமாம்.
ஆசைப்படும் வீட்டிற்கு குழந்தை அங்கே தான் இருக்கணும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். சரிப்பா சரிப்பா, அவ்வளோதாம்மா அவ்வளோதாம்மா அவ்வளோதான். ஆ அவ்வளோதான்ப்பா.
சரி, அதான் என்காஸ்ட் தானா? சரி,
இப்பதான் சார் அஞ்சாம் தேதி.
அப்படியா? ஓகே, குட்மா, நல்லா பண்ணுங்க. எத்தனை ரெண்டு பேர் இருக்கீங்களா? மூணு பேர்?
ரெண்டு பேர் தாங்க சார்.
ஆ
எம்எல்ஹெச்பி, டபிள்யூஹெச்பி, பிஹெச் வந்துருக்காங்க சார்.
ஆ.
ஹெச்ஏ.
இந்த இது மட்டும் கொஞ்சம் மாற்றி வெளியில சொல்லிட்டு இந்த மூணு கண்ணாடியும்
சரி சார். அது அளவு நம்ம இங்கே வச்சு மாட்ட
வெளியில
நம்மளே ஆக்சுவலா இதுக்கெல்லாம் இவங்க கண்ணாடியே வைக்க கூடாதுங்க.
கண்ணாடி அதான் கல்லை விட்டு எரிஞ்சிருவாங்க.
ஆ, நீங்க ஸ்டீலே கொடுத்துருங்க, இந்த இதுக்குமே கூட.
வேற ஏதோ பிளைவுட் இல்லாட்டி
இல்லை, ஸ்டீல் கொடுக்க முடியாது சார். நம்ம வேற பேனல் வேணுமா
பிளைவுட் பிளைவுட் நோ ஓப்பன் sheet மாதிரி இருந்தால் கூட கொடுத்துடலாம்.
ஆ, இதெல்லாம் நீங்க பிவிசில எல்லாம் எப்படி டிசைனே அப்படிதான் வருதா அங்க விண்டோ?
லைட்டிங்காக.
ஆமாம் சார்.
இல்ல, லைட்டிங்காக வேணும் போது அவங்க திறந்துக்க வேண்டியதான். இது எப்படினாலும் நம்ம போட்டோம்னாலும் திருப்பி உடையும்.
உடனே.
பசங்க யாராவது இது பண்ணாங்கன்னா சரி, இது மட்டும் வேற என்ன மெட்டீரியல் போட்டா நல்லா இருக்கும்? இதெல்லாம் இன்னும் பண்ணலையாட்டு இருக்கேன். நிறைய
அண்ணா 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 முன்னாடி போகாதீங்கண்ணே.
ஆள் இல்லையா?
என்ன உங்கள் கேமரா அட்வான்ஸாக இருக்குமே.
அந்த வீடு அது
இல்லை, உங்கள் மொபைல் தெரியும் அதுக்கு.
ஃப்ளோர் எடுக்கிறாங்களா? இல்ல, மேல பண்ணிட்டாங்க இல்லையா?
இப்போ போன கையெல்லாம் மாற்றிட்டாங்க சார்.
Sir video sir, video sir.
லீஃபர்லாம் பழைய இதெல்லாம் அப்படியே தான் வச்சிருக்காங்க போல இருக்கு.
நல்லா இருக்கிறது அப்படியே வச்சுருக்காங்க சார். மோசமான மட்டும் ரிப்பேர். இந்த மாதிரி கொஞ்சம் இது மட்டும் வேணாம்னாலும் ரிப்பேர்.
என்ன பண்றாங்க? பாருங்க, அப்புறம் நல்லா இந்த டைம்ல நீங்க வீடு கட்டினீங்கன்னா தான் உண்டு. இன்னும் பசங்க பெருசானா வீடு கட்ட முடியும். அப்புறம் செலவு அதிகமாகிட்டே இருக்கும். கட்டுங்க, கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு கொஞ்சம் பேஸ்மெண்ட் போடுங்க. பேஸ்மெண்ட் போட்டீங்கன்னா ஒரு பில்லு கொடுத்துருக்கோம். எல்லா டைமும் அப்படிதாங்க இருக்கும். நீங்க இன்னைக்கு நாளைக்கு ஒவ்வொரு நாளும் கையை கடிச்சிட்டே தான் இருக்கும் எப்பயுமே. எல்லாருக்கும் அப்படிதான். ஆ, யாராவது ரெடி. நீங்க என்ன எந்த வீடு கட்டுற ஆளுமே கடன் வாங்கி தான் கட்ட முடியும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணிக்கலாம். சரி,
கொஞ்சம் பின்னாடி.
ஓகே, இது கட்டி முடிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாயிடும். ஆயிரத்தி நானூறு நல்ல எவ்வளோ பர்சன்டேஜ் Result?
ஆயிரத்தி நானூற்றி பதினாறு sir. Ten ninth sorry tenth eleventh twelfth மூணுலேயுமே தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி நாலு பேர் டாக்டர்.
என்ன ஊருக்காம இருக்கும் வந்து இருங்க இருங்க, அடிச்சுடாத. ஒரு பக்கம் நின்று இருக்காங்க.
கல்லூரி கனவுல வந்து பிளேஸ்மெண்ட் கரூர் மெடிக்கல் காலேஜில் போய் படிக்கிறாங்க
சரி, இதில் கொடுத்துருங்க.
நல்லா ஃபுல் வீடியோ எடுத்துக்கடா.
சார். இப்போ முடிச்சுட்டு ட்ரைனிங்.
அது எடுத்துக்கணும். இது வரும்போது எடுத்ததை சொல்கிறேன்.
பரவாயில்ல,
வந்த உடனே போய்கிட்டு
அப்புறம் மதுரை மெடிக்கல் காலேஜில் ரெண்டு திண்டுக்கல் மெடிக்கல் காலேஜில்
ம் ம் ரைட், அப்படியே பார்க்குற மாதிரி.
நல்லா
தேர்ட்டி ஃபஸ்ட்டு சார்.
நல்லா பண்ணுங்க இருக்கிற வரைக்கும்.
ஒரு தடவை பார்த்தேன் சார். மறுபடியும் திருப்பி ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பார்க்க சொன்னாங்க.
சரி சரி.
ஒருத்தர் நைட்டு ஒருத்தர். இன்னைக்கு ட்ரைனிங் போயிருக்காங்க சார் மூணு பேர்.
எங்க?
திண்டுக்கல் ஜிஹெச் சார்.
சரி,
யூஆர்ஐ மாதிரி இருக்குங்க சார், ரன்னிங் நோஸ்.
ஓ, எத்தனை நாள் ஆகுமா? ஒரு மாசமா? இங்கே வடமதுரைங்களா?
அளந்தாங்களா?
அங்கிட்டு போயிடலாமா?
மட்டும் ஒரு மாஸ் கிளீனிங் மட்டும் ஒரு இது பண்ணிடுங்க. முடிஞ்சுங்களா? இல்லைம்மா, உங்களுக்கு அந்த ஏஎஸ் காப்பியும் வந்திருக்கும் இல்லையா?
இல்லைங்க சார், இனிமேல் தான் வரும். இதெல்லாம் கொடுத்து டிபிஆர் தயார் பண்ணுறதுக்கு கொடுக்குங்க சார்.
இல்ல, இது ஏற்கனவே வந்துருச்சுங்க. ஆ ஆ உங்களுக்கு வரல. நான்
இலவச வீட்டு மனை பட்டா ஆர்டர் வந்து கொடுக்குறாங்க.
அவர்களை தொடர்ந்து திருமதி மஞ்சுளா அவர்களுக்கு ஆணை வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து திருமதி போதுமன்னன் முடக்கப்பட்டி அய்யலூர் கிராமத்தைச் சேர்ந்த பயனாளிக்கு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து திருமதி சுசீலா அவர்களுக்கு அய்யலூர் கிராமத்தைச் சேர்ந்த பயனாளிக்கு பட்டா வழங்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து திருமதி காளீஸ்வரி அய்யலூர் கிராமத்தைச் சேர்ந்த பயனாளிக்கு ஆணை வழங்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து திரு மாரியம்மாள் முடக்கப்பட்டி அய்யலூர் கிராமத்தைச் சேர்ந்த பயனாளிக்கு வழங்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து திருமதி கலா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் திரு நாகவேல் அவர்களுக்கு உழவர் அட்டை வழங்கப்படுகிறது. முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ்.
ரொம்ப டேமேஜாக இருந்துச்சுங்க மேடம். அவ்வளோதான் மேடம்.
Thank you sir.